ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த சோலார் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம pudukottai மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெல் விவசாயத்துக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வித்தின் ஒன் டேல வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு தண்ணி பாயுது. ஃபுல்லாகவே எங்கிட்ட பூராவே நெல் தான் விரைச்சிருக்காங்க. பாருங்க, பூரா நெல் தான், பூரா நெல் தான் விரைச்சிருக்காங்க. ஆமாம், இது வந்து சோலாருக்குன்னே நம்ம சோலாரில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சோலார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தண்ணி பாயிற அளவுக்கு நமக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு இன்ச்சு டெலிவரி ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. இதுவே அவங்களுக்கு போதுமானதாக இருக்குது தண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வரப்பா விறப்பாங்க. எப்படின்னா புழுதி வரப்பா விறப்பாங்க. ஒரு ஊரில் தெரியும் எப்படின்னா உழுது போட்டு விரைச்சிருவாங்க, நடவெல்லாம் கிடையாது. அதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு தண்ணி அளவு நல்லா தெளிவாக இருக்குது. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க இதே மோட்டார் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோவில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக சிறப்பாக பண்ணி கொடுப்போம். தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சோலார் அமைப்பு பண்ணிட்டு இருக்கிறோம், சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துலையும் கொஞ்சம் டெலிவரி ஓடிட்டு இருக்குது. ஆமாம், அதனால தான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. பரவாயில்ல. பட் ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி நமக்கு பத்து ஹெச்பிக்கான தண்ணி இதில் கிடைக்குது தண்ணி. சரியா? பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபதுல இப்போ தண் பம்பு கிடக்குது. நூற்றி இருபதுல இறக்கி விட்டுருக்குறோம். தண்ணி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக பாயுது. இந்த இந்த தண்ணியை வச்சு ஒரு ஏக்கருக்கு பாயுது. சூப்பர். கண்டிப்பாக நல்லா ஒரு சக்ஸஸ் ரேட்டிங் தான். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் இந்த மாதிரி ஒரு மூணு இஞ்சில் தண்ணி வேணும், நெல் விவசாயத்துக்கு தண்ணி வேணும், இல்லை தென்னை விவசாயத்துக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். நம்ம டெல்டா சோலாரை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. வீடியோவில் தர நம்பருக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். எங்ககிட்ட சர்வீஸுக்கு உங்கள்கிட்ட எதுவும் பிஎல்டிசி பம்ப் இருக்குது, எதுவும் உங்களுக்கு ஐஎன்விடி டிரைவ் போச்சு, அப்படி வேற ஏதாச்சும் நீங்கள் கவர்மெண்ட்டில் பண்ண ப்ராஜெக்ட்ல வந்து நாங்கள் எதுவும் மாற்றி கொடுக்கணும், ஐஎன்விடி டிரைவ் பண்ணி தரணும்னாலும் சொல்லுங்கள், அதுவும் நம்ம பண்ணி தருவோம். நம்ம ஏசிடிசி பம்ப் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு ஏசிடிசி ஹைபிரிட் பம்பு தான். சோலார்லையும் ஓடும், ஏசிலையும் ஓடும். ஏசியில் ஓடும்போது இதை விட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து ஏசியில் வந்து நாங்கள் அதிக நேரம் ஓட்ட வேணாம்னு சொல்லுவோம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஏசியில் ஓட்ட வேணாம்னு சொல்லுவோம். பகல் ஃபுல்லாக வந்து சோலார்லேயே சோலாரில் போட்டு ஓட்டும் போது நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பம்ப் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஓடுறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குறையும், லைஃப் குறையும். என்றைக்குமே அல்டர்னேட்டிவ் கரண்ட், ஏசி கரண்ட், வீட்டு கரண்ட் தான் ஏசி கரண்ட்னு சொல்லுவாங்க. அந்த கரண்ட்ல ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்போட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஏசியில் ஓடுற பொருள் ஏதோ அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் ஏதோ இருந்தாலுமே லைஃப் குறைவு. டிசியில் ஓடுற எல்லாத்துக்குமே லைஃப் அதிகம், சான்சஸ் அதிகம். ஓகே, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நெல் தான் போட்டிருக்காங்க. இப்போ இதை நம்பி தான் ஃபுல்லாக நெல் விரைச்சிருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருக்காச்சும் பிஎல்டிசி உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், ஐஎன்விடி டிரைவ்லாம் வேணாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த போரை வந்து மறுபடியும் இதே மாதிரி அளவுக்கு தண்ணி எடுத்து தருவோம். நம்ம சைடு சப்போர்ட் வந்து தெளிவாக இருக்கும், சர்வீஸ் சூப்பராக இருக்கும். ஓகே, பேச்சால மட்டும் சொல்றதில்ல, சொல்றது வந்து கரெக்டாக இருக்கும் நம்மகிட்ட. ஓகே, வேற எதுவும் தகவல் வேணாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, thank you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த ஊரில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பத்து ஹெச்பி ஒரு சோலார் பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம pudukottai மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கான வீடியோவில் நம்ம எது எத்தனை பேனல் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக அந்த விளக்கத்தில் நான் சொல்கிறேன். இதை நம்ம ஒரு பேனல் அமைச்சு கொடுத்து எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மேலே ஆச்சு. இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஃப்ளோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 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 கிலோமீட்டர் தாண்டி தண்ணி அங்கேயே டெலிவரி ஆகிட்டு இருக்குது. அதோட ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு குடத்தான் இருக்கும். நம்ம வீட்டில் நல்லா ஜூமிங் நல்லா இருக்கும் ஃபோனில். ஓகே, அங்கே பாருங்கள் தண்ணி ஃப்ளோவை பாருங்கள் இங்கே. ஆமாம், ஓகே. அந்த தண்ணி வீடியோ கூட கொஞ்சம் இப்போ இந்த வழியில் வந்ததுனால நம்ம வந்து இந்த இதை வீடியோ அன்றைக்கி வீடியோ எடுக்கலை, இப்போ வீடியோ பண்ணி போடுறேன். ஓகே, ஆமாம், ஃபுல்லாகவே இந்த ஏரியா பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெ விரைச்சிருக்காங்க, நெல் விரைச்சிருக்காங்க. அந்த நெல்லுக்கான இதுதான் அது. தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து நல்லா போர்ஸில் ஓடுறதுனால தான் இங்கே வந்து தண்ணி வந்து சொட்ட சொட்ட கீழே தண்ணி ஊ ஊற்றும். ஆமாம், ஒரு நல்ல ஒரு ஃப்ளோ. அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனு அந்த விவசாயிக்கு. நம்ம இந்த ஏரியாவில் வந்ததுனால ஓகே நம்ம வீடியோ எடுத்து போகலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ எடுத்து போகிறேன். அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. ஒரு நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா நெல் விவசாயத்துக்காகவே பிரத்யேகமாக பண்ணி கொடுத்தது ஒரு பத்து ஹெச்பி சோலாரு. அந்த பாருங்கள், இதில் ஒன்று இருக்கிற சென்சார் லைட்டு, யாராச்சும் வந்தாங்கன்னா சென்சார் லைட் எரியிற மாதிரி. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு போர்வெல் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கரண்டில் ஓடுற இடம். இதுவும் கரண்ட் இருக்குது, பட் அந்த கரண்ட் வர்ற வரைக்கும் இந்த சோலாரை அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஆமாம், இதுதான் அந்த போர்வெல்லு. ஆமாம், ஃபுல்லாகவே இது ஓப்பனில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வச்சுருக்குறாங்க, அந்த லைட்டு லைட் செட்டப் வச்சுருக்குறாங்க. ஆமாம், எத்தனை பேனல் போட்டோங்கிறத நான் அதையும் காட்டிடுறேன் வந்து பாருங்கள். பேனல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரூப்லேயே போட்டிருக்கிறோம். மேலே இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் கொட்டாயி, ஹாஸ்பிட்டல்ஸ் கொட்டாயி. அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் கொட்டாய்க்குலேருந்து அப்போ நான் வீடியோ எடுத்தேன். மேலே பாருங்கள், மேலேயே நம்ம போட்டு கொடுத்துட்டு வந்தேன்.